பாளையங்கோட்டை பேருந்து நிலையத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பெயர் பதித்த கல்வெட்டினை வைக்க வேண்டும் என்று முதன் முதலாக கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் இருந்த பழைய கல்வெட்டுக்கு பதிலாக புதிய கல்வெட்டினை வைத்தனர். அதன் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் திருநெல்வேலி பொறுப்பு மேயர் ராஜு உத்தரவின் பேரில் நெல்லை சந்திப்பு பெருந்தலைவர் காமராஜர் சிலை பராமரிப்பு குழுவினர் ஏற்பாட்டில் புதிய கல்வெட்டினை திறந்து வைத்தார் பொறுப்பு மேயர். இந்த நிகழ்வில் முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன், திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன், காங்கிரஸ் வட்டார தலைவர் யூடிக் துரைராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் காமராஜர் சிலை பராமரிப்பு குழுவினர் தலைவர் வித்யா கண்ணன், செயலாளர் சரத்மணி, பொருளாளர் ஐயா உண்டு தங்கவேல் மற்றும் காமராஜர் சிலை பராமரிப்பு குழுவின் நிர்வாகிகள் கப்பல் ராஜா, ஆரைக்குளம் ரஞ்சித் நாடார், பாலசுப்ரமணியன், ரஞ்சன், அருள்மணி, ஏசுவடியான், சிவா, செம்மொழி செல்வம் ஆகியோர் செய்திருந்தனர். சரத்மணி நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து 25 ஏழை பெண்களுக்கு சேலை மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.